நாளைக்கு நீங்கள் ட்ரிபிள் ஐஎம் என்று உருவாக்கினாலும் வந்து அது மனித உரிமை ஆணையாளருடைய அலுவலகம் தான் விசாரிக்க போகுது. இதே அலுவலகம் தான் ஓஎஸ்எலுக்கும் ஓஸ்லாப்புக்கும் வந்து இனப்படுகொலைக்குரிய சாட்சியங்களை வந்து இதுவரைக்கும் சேகரிக்க இல்லை, பத்து வருஷமாச்சு. அப்போ திரும்பவும் நீங்கள் இன்னொரு பேர் இல்லை, ட்ரிபிள் ஐஎம் என்ற ஒரு பேரில் அதே அலுவலகத்துக்கு கொடுத்து இனப்படுகொலையை விசாரிக்க சொல்லி வந்து கேட்டால் வந்து அதை விசாரிக்கவா போயினோம்? ரோம் சாசனத்தில் வந்து ஆறாவது சரத்தில் வந்து இனப்படுகொலை. அப்போ இனப்படுகொலை விசாரிக்கிறதுக்குரிய மெண்டேட் வழங்கப்பட்டும் அவர்கள் வந்து போர்க்குற்றத்துக்கும் மனித குலத்துக்கு எதிரான குற்றங்களை மட்டும்தான் சேகரித்து வச்சிருக்கிறோம்டா, இன்னொரு பேரில் வந்து ட்ரிபிள் ஐஎம் என்ற பேரை மாத்தின உடனே வந்து அவங்க விசாரிக்க போகிறது இல்லையே. ஒரு பிரியோசனம் இல்லாத மனித உரிமை பேரவைக்குள்ளே வந்து தமிழருடைய பொறுப்பு கூறலை முடக்கிறதுக்கு நாங்கள் அனுமதிக்க கூடாது. இன்றைக்கு இருக்கக்கூடிய கட்டமைப்பில் வந்து ஐநா கட்டமைப்பில் வந்து ஒரு ஒப்பிட்டு அளவில் வந்து சுயாதீனமாக இயங்கக்கூடிய ஒரே ஒரு கட்டமைப்பு வந்து ஐசிசி. இப்போ ஐசிசிக்கு வந்து இந்த சாட்சிகள் அனைத்தையும் பாரம் கொடுத்து ஐசிசி வந்து இந்த விசாரணையை ஆரம்பிக்கணும்னு தான் எங்களோட கருத்து. இன முரண்பாடு, அதாவது இனப்பிரச்சினை தொடங்கின நாளில் இருந்து தமிழ் தேசம் வந்து திட்டமிட்டு வந்து ஒரு இனப்படுகொலைக்கு உள்ளாக்கப்படுகின்றது. கட்டமைப்பு சார்ந்த இனப்படுகொலைக்கு ஆரம்பத்தில் இப்போ அதுக்கப்புறம் வந்து நேரடி இனப்படுகொலைக்கு வந்து உள்ளாக்கப்படுகின்றது. ஆகவே இந்த இனப்படுகொலைக்குரிய அந்த மெனோனிலேயே நிரூபிக்கிறதாக இருந்தால் நாங்கள் எந்த அளவுக்கு பின்னுக்கு போகலாமோ, இந்த இனப்பிரச்சனை தொடங்கின நாள் வரைக்கும் பின்னுக்கு போய் வந்து இந்த விஷயங்களை ஆராயிற இடத்துல தான் அதை மிக தெளிவாக வந்து நிரூபிக்கிறதுக்கு உதவும். ட்ரிபிள் ஐஎம், அதாவது இன்டர்நேஷ்னல் இண்டிபெண்டன்ட் இன்வெஸ்டிகேட்டரி மெக்கானிசம், அந்த கட்டமைப்பு உண்மையிலே வந்து சிரியாவில் நடந்த குற்றங்களை விசாரிக்கிறதுக்குரிய ஒரு முயற்சியாக ஒரு முன்னுதாரணமாக இருந்தது. சிரியாவில் வந்து எப்படி நடந்தாண்டா, பொதுச்சபையில் வந்து அந்த ட்ரிபிள் ஐஎம்க்குரிய தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு ஐநா மனித உரிமை ஆணையாளருடைய அலுவலகத்துக்கு வந்து பணம் கொடுக்குறார். சரி, ஆனால் மனித உரிமை ஆணையருடைய அலுவலகம் தான் அதை பாரம் எடுத்தது. அப்போ இந்த முறை வந்து ஒரு என்ன சொல்கிற ஒரு சஜஷன் எப்படி இருந்தாண்டா, ரெண்டாயிரத்தி பதினாலில் வந்து ஓஐஎஸ்எல் என்று உருவாக்கப்பட்டது. அந்த ஓஐஎஸ்எல்லும் வந்து ஒரு தீர்மானம் ஊடாக மனித உரிமை பேரவையில் உருவாக்கப்பட்டு அந்த விசாரிக்கிறதுக்குரிய அந்த ஓஎஸ்எல் வந்து அந்த விசாரணை நடத்தக்கூடிய அந்த பொறுப்பை வந்து ஐநா மனித உரிமை ஆணையரோட அலுவலகத்துக்கு தான் வழங்கினார், ஹியூமன் ரைட்ஸ் ஹை கமிஷன் ஆஃபீஸ். அதே மாதிரி இப்போ இந்த அந்த காலப்பகுதி முடிய ஓஎஸ்எல்லுக்குரிய விசாரணை காலப்பகுதி முடிய ஓஸ்லப் என்று அதுக்கு மேலாக ஒரு கட்டமைப்பு ஒன்றை உருவாக்கினார். அதுவும் மனித உரிமை பேரவையால் வந்து உருவாக்கப்பட்டு தீர்மானம் ஊடாக அதையும் வந்து அவர்கள் மனித உரிமை ஆணையரோட அலுவலகத்துக்கு தான் விசாரிக்க சொல்லி பாரம் கொடுத்தார். அப்போ இந்த இப்போ வந்து இவை குற்றம் சாட்டுறது என்னென்றால், அந்த ஓஐஎஸ்எல்லும் ஓஸ்லப்பும் இனப்படுகொலைக்கான சாட்சியங்களை சேகரித்ததாக அவர்கள் அறிவிக்க இல்லை. போர்க்குற்றங்களை, மனித குலத்துக்கு எதிரான குற்றங்களுக்குரிய சாட்சியங்களை தான் தாங்கள் சேகரித்து வச்சிருப்பதாகவும், இனப்படுகொலைக்குரிய சாட்சியங்கள் அவர்களுக்கு கிடைக்கவில்லை என்ற கோணத்தில் தான் அவர்கள் கருத்துக்களை தெரிவித்து வந்திருக்கிறார். ஆகவே இந்த குற்றச்சாட்டை முன்வைக்கிற தரப்புகள் என்ன சொல்லினோம்னால், அப்போ அந்த இனப்படுகொலையை விசாரிக்க பண்ணுறதுக்கு ஒரு புதிய கட்டமைப்பு, சிரியாவில் விசாரித்த மாதிரியான ட்ரிபிள் ஐஎம் என்ற கட்டமைப்பை உருவாக்கி விசாரிக்க சொல்ல வேண்டும் என்றதுதான் அவர்களுடைய கோரிக்கை. இப்போ நீங்கள் ட்ரிபிள் ஐஎம் என்ற ஒரு கட்டமைப்பை உருவாக்கினாலும் கூட அந்த விசாரிக்கிறதுக்குரிய பணியை வந்து அந்த ட்ரிபிள் ஐஎம் வந்து மனித உரிமை ஆணையாளருடைய அலுவலகத்துக்குள்ளே தான் நடக்க போகுது. எப்படி ஓஐஎஸ்எல்லுக்கு நடந்ததோ, எப்படி ஓஸ்லாப்புக்கு நடந்ததோ, அதே மாதிரி நாளைக்கு நீங்கள் ட்ரிபிள் ஐஎம் என்று உருவாக்கினாலும் வந்து அது மனித உரிமை ஆணையாளருடைய அலுவலகம் தான் விசாரிக்க போகுது. இதே அலுவலகம் தான் ஓஎஸ்எல்லுக்கும் ஓஸ்லாப்புக்கும் வந்து இனப்படுகொலைக்குரிய சாட்சியங்களை வந்து இதுவரைக்கும் சேகரிக்க இல்லை, பத்து வருஷமாச்சு. அப்போ திரும்பவும் நீங்கள் இன்னொரு பேர் இல்லை, ட்ரிபிள் ஐஎம் என்ற ஒரு பேர் இல்லை, அதே அலுவலகத்துக்கு கொடுத்து இனப்படுகொலையை விசாரிக்க சொல்லி வந்து கேட்டால் வந்து அதை விசாரிக்கவா போயினோம். இதுக்கு முதலும் வந்து ஓஎஸ்எல்லுக்கும் ஓஸ்லாப்புக்கும் வந்து ரோம் சாசனத்தில் இருக்கக்கூடிய குற்றங்களை விசாரிக்க சொல்லி தான் அந்த மெண்டேட். அப்போ அந்த மெண்டேட் அங்கே வழங்கப்பட்டு அங்கே இனப்படுகொலையும் இருந்தது. ரோம் சாசனத்தில் வந்து ஆறாவது சரத்தில் வந்து இனப்படுகொலை. அப்போ இனப்படுகொலை விசாரிக்கிறதுக்குரிய மெண்டேட் வழங்கப்பட்டும் அவர்கள் வந்து போர்க்குற்றத்துக்கும் மனித குலத்துக்கு எதிரான குற்றங்களை மட்டும்தான் சேகரித்து வச்சிருக்கிறோம்டா, இன்னொரு பேரில் வந்து ட்ரிபிள் ஐஎம் என்ற பேரை மாத்தின உடனே வந்து அவங்க விசாரிக்க போகிறது இல்லையே. அது ஒரு சின்ன குழந்தைக்கும் விளங்கும் தானே. அப்போ இனி நாங்கள் வந்து பத்து வருஷத்துக்கு மேலேயும் நாங்கள் ஒரு அரசியல் மயப்படுத்தப்பட்ட கட்டமைப்புகளாக இருக்கக்கூடிய மனித உரிமை பேரவையும் மனித உரிமை ஆணையாளருடைய அலுவலகத்தையும் நம்பி நாங்கள் எங்களோட பொறுப்பு கூறலை வந்து முன்னுக்கு கொண்டு போகாமல் விடக்கூடாதுன்னு தான் எங்களுடைய நிலைப்பாடு. ஆகவே நாங்கள் வலியுறுத்துறது என்றால், இப்போ எங்களுக்கு வந்து ஒரு சுயாதீனமாக அரசியல் தலையீடு இல்லாமல் சுயாதீனமாக இந்த இந்த குற்றங்களை சரியாக ஆராயக்கூடிய ஒரு தளம் வேணும். இன்றைக்கு இருக்கக்கூடிய கட்டமைப்பில் வந்து ஐநா கட்டமைப்பில் வந்து ஒரு ஒப்பிட்டு அளவில் வந்து சுயாதீனமாக இயங்கக்கூடிய ஒரே ஒரு கட்டமைப்பு வந்து ஐசிசி. இப்போ ஐசிசிக்கு வந்து இந்த சாட்சிகள் அனைத்தையும் பாரம் கொடுத்து ஐசிசி வந்து அந்த விசாரணையை ஆரம்பிக்க வேணும்னு தான் எங்களோட கருத்து. அந்த ஐசிசி விசாரணை வந்து நேரடியாக ஐசிசி தன்னுடைய நியாயாதிக்கத்தை வச்சு, நினைக்கிறேன் சரத்து பதினைஞ்சுக்கு கீழே, ரோம் சாசனத்தை பதினஞ்சுக்கு கீழே தங்களுடைய எப்படி மியன்மார் ஐசிசியை அங்கீகரிக்காத, ஆனால் ஐசிசி விசாரிக்கிற நாடுகள் எப்படி அவர்கள் அந்த விசாரணையை செய்தவையோ, மியன்மார், இஸ்ரேல், ஆப்கானிஸ்தான், அமெரிக்கா போன்ற நாடுகளை விசாரிக்கிறோமோ அதே மாதிரி வந்து ஸ்ரீலங்கா வந்து விசாரிக்க வேணுமென்றது தான் எங்களுடைய பிரதான கோரிக்கை. அந்த விசாரணையை ஆரம்பிக்க வச்சோமாக இருந்தால் நாங்கள் இந்த ரெண்டாயிரத்தி ரெண்டுக்கு முன்னம் நடந்த குற்றங்களை விசாரிக்கிறதுக்குரிய ஒரு சந்தர்ப்பத்தையும் நாங்கள் ஏற்படுத்தலாம். ஏனென்றால் அழுத்தங்கள் கணிசமாக வந்து இந்த வல்லரசுகளுக்கு எதிராக வந்து வேற வளரும். நீங்கள் விசாரணை செய்வதற்கான தளம் இருக்கு, போதிய அளவு சாட்சியங்கள் இருக்கு என்ற ஒரு நிலைமை வருகின்ற பொழுது பின்னுக்கும் போகக்கூடியதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வந்து ஒரு சுயாதீனமாக நடந்த சாட்சியங்களை ஆராய அது ஒரு இனப்படுகொலைக்குரிய பண்புகள் அனைத்தும் இருக்கின்றது வந்து நிச்சயமாக வந்து நிரூபிக்கலாம் என்றது வந்து எங்களுடைய அசைக்க முடியாத நம்பிக்கை இருக்குது. அவை நாங்களே வந்து ஐசிசியில் இருக்கக்கூடிய ப்ராசிக்யூட்டர்ஸ் ஆஃபீஸோட வந்து பேசி அவர்களுக்கு தேவைப்படுகிற அசிஸ்டன்ஸை வந்து கொடுக்குற வகையில் வந்து நாங்கள் இன்னும் மேலதிகமான சாட்சியங்களை வந்து மண்டா வந்து சேகரித்து கொடுக்கறதுக்குரிய வாய்ப்புகளும் வந்து அது கட்டாயம் உருவாகும். அப்போ அந்த ஐசிசி போனால் மட்டும்தான் எங்களுக்கு அரசியல் தலையீடுகள் வந்து கணிசமாக மட்டுப்படுத்தப்பட்ட ஒரு நிலையிலே அந்த விசாரணை நடத்தக்கூடிய ஒரு நிலைமை உருவாகும். அவ்வகையான ஒரு சூழலில் மட்டும்தான் எங்களை பொறுத்தவரையில் வந்து இனப்படுகொலையை வந்து நடந்ததாக வந்து ஒரு முடிவுக்கு வாரத்துக்குரிய ஒரு நிலைமை உருவாகும். அரசியல் தலையீடு இருக்கிற வரைக்கும் எந்த ஒரு நாடும் வந்து இனப்படுகொலையை வந்து விசாரித்து நிரூபிக்கிறதை பெரிய அளவில் விரும்பாது என்றால் அதுக்கு அரசியல் விளைவுகள் இருக்கு. இங்கே என்ன அரசியல் விளைவுகள் இல்லாமல் தாங்கள் விரும்பாத தங்களோட பூகோள நிலங்களுக்கு வந்து பாதகமாக இருந்தவர்களுக்கு வந்து பாடம் படிப்பிக்கிறதுக்குரிய ஒரு வேலை திட்டம் தான் இப்போதைக்கு வந்து ஓடிக்கொண்டிருக்கு. அதனால தான் அந்த அரசியல் தலைவர்கள் இருக்கிற வரைக்கும் வந்து எங்களுக்கு உண்மையிலே வந்து தமிழ் மக்களுக்கு நடந்த இனப்படுகொலையை நோக்கின ஒரு பொறுப்பு கூறலுக்கு வந்து நாங்கள் முன்னுக்கு போக இல்லாமல் இருக்கு. அப்போ நாங்கள் தளத்தை மாற்றணும். பதினஞ்சு வருஷத்துக்கு மேலாக வந்து நாங்கள் ஏமாற்றப்பட்டிருக்கோம் தானே, இனியும் நாங்கள் அதே தளத்தில் இருந்து கொண்டு இன்னும் ஒரு அஞ்சு பத்து வருஷத்துக்கு வந்து நாங்கள் ஏமாறுறதுக்கு தயாரான்றதுதான் இப்போ கேள்வி. அந்த அடிப்படையில் தான் நாங்கள் கூறுகின்றோம், இந்த ட்ரிபிள் ஐஎம் என்ற பேரில் இன்னும் ஒரு அஞ்சு பத்து வருஷத்துக்கு வந்து ஒரு பிரியோசனம் இல்லாத மனித உரிமை பேரவைக்குள்ளே வந்து தமிழருடைய பொறுப்பு கூறலை முடக்கிறதுக்கு நாங்கள் அனுமதிக்க கூடாது. பத்து வருஷத்தில் சேகரிக்காத சாட்சியங்களை இன்னும் ஒரு அஞ்சு வருஷத்தில் வந்து சேகரிக்க போகிறது இல்லை, அதே அலுவலகம் வந்து செய்ய போகிறது இல்லை. அதை நாங்கள் விளங்கி கொண்டு வந்து நாங்கள் சரியான தளத்துக்கு கொண்டு போகணும்ன்றதான் எங்களுடைய நம்பிக்கை. செம்மணியின் முக்கியத்துவம் என்னென்றால் வந்து இப்போ ஐநா மனித உரிமை பேரவையில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள் இதுவரைக்கும் நீங்கள் எடுத்து பார்த்தால் ரோம் சாசனத்தில் இருக்கக்கூடிய குற்றங்களை கூட அவர்கள் வந்து போர் நடந்த கடைசி ஆறு மாதத்தை மையப்படுத்தி தான் அவர்களுடைய அழுத்தங்கள் இருக்குது. அவர்கள் அதுக்கு பின்னால் வந்து போகிறதுக்கு தயாரில்லை. நாங்கள் சொல்கிறோம் வந்து இன முரண்பாடு, அதாவது இனப்பிரச்சினை தொடங்கின நாளில் இருந்து தமிழ் தேசம் வந்து திட்டமிட்டு வந்து ஒரு இனப்படுகொலைக்கு உள்ளாக்கப்படுகின்றது. கட்டமைப்பு சார்ந்த இனப்படுகொலைக்கு ஆரம்பத்தில் இப்போ அதுக்கப்புறம் வந்து நேரடி இனப்படுகொலைக்கு வந்து உள்ளாக்கப்படுகின்றது. ஆகவே இந்த இனப்படுகொலைக்குரிய அந்த மெனோனிலேயே நிரூபிக்கிறதாக இருந்தால் நாங்கள் எந்த அளவுக்கு பின்னுக்கு போகலாமோ, இந்த இனப்பிரச்சனை தொடங்கின நாள் வரைக்கும் பின்னுக்கு போய் வந்து இந்த விஷயங்களை ஆராயிற இடத்துல தான் அதை மிக தெளிவாக வந்து நிரூபிக்கிறதுக்கு உதவும். அப்படிப்பட்ட ஒரு நிலையில வந்து ஆனால் சர்வதேச சமூகம் இந்த வல்லரசுகள் தங்களுடைய பூகோள நிலங்களுக்காக வந்து போரோட கடைசி பகுதிக்குள்ளே மட்டும்தான் அவன் இதை அனைத்தையும் வந்து மட்டுப்படுத்த பார்க்கணும். கடைசி பகுதியை எடுத்துக்கொண்டா வந்து ரெண்டு தரப்பு மோதுற ஒரு நிலையை தான் நீங்கள் ஒரு படத்தை எடுத்துட்டீங்கன்னா, ஒரு ஃபோட்டோகிராஃப் எடுத்த வேண்டாம், அதை ஃப்ரீஸ் பண்ணிங்கன்னா ரெண்டு தரப்பு மோதுது, அந்த ரெண்டு தரப்பு மோதுற இடத்துல வந்து குற்றங்கள் நடைபெறுகின்ற மாதிரி தான் பார்க்கப்படும்.
ஏன் அந்த மோதல் ஆரம்பிக்க வேண்டிய ஒரு இடத்துக்கு தள்ளப்பட்டன்றதை வந்து அந்த அந்த கடைசி பகுதியிலே ஊடாக வந்து உங்களுக்கு ஒரு விடை கிடைக்காது. அந்த விடை கிடைச்சால்தான் எங்களுக்கு வந்து உண்மையிலே இதில் பாதிக்கப்பட்டது யார், பாதிப்பை ஏற்படுத்துகிற தரப்பை யார் என்றதை வந்து நாங்கள் சரியாக கணக்கு போடலாம். இது எல்லாத்துக்கும் பின்னுக்கு போகணும். செம்மணி பாரதூரமான குற்றங்கள் நடைபெற்ற ஒரு இடமாக இன்றைக்கு பெரிய அளவில் வந்து உருவம் எடுத்திருக்கு. முப்பது வருஷத்துக்கு மேலாக வந்து மூடி மறைச்சு மறைக்கிறதுக்கு வந்து எடுத்த முயற்சி இன்றைக்கு சின்னாபின்னமாக வந்து இன்றைக்கு அம்பலமாக இருக்கு. அப்போ அந்த ஆறு மாதம் போர் நடந்த கடைசி ஆறு மாதத்துக்குள்ள மட்டுப்படுத்தப்பட்ட ஒரு விஷயத்தை பின்னோக்கி கொண்டு போகிறதுக்கு வந்து செம்மணி ஒரு மிக முக்கியமான ஒரு சந்தர்ப்பம், மிக முக்கியமான சந்தர்ப்பம். அவை நாங்கள் வந்து அதையும் இந்த ஒட்டுமொத்த போர்க்காலத்திலே நடைபெற்ற ரோம் சாசனத்தில் இருக்கக்கூடிய இனப்படுகொலை, மனித குலத்துக்கு எதிரான குற்றங்கள், போர்க்குற்றங்கள் போன்ற குற்றங்களை விசாரிக்கிறதுக்கு வந்து செம்மணியை தாண்டியும் வந்து நாங்கள் பின்னுக்கு போகணும்ன்றதை வலியுறுத்துறதுக்கு வந்து இது ஒரு மிக திறமான சந்தர்ப்பம். அதை நாங்கள் கைவிடக்கூடாது, அதை மிக இறுக்கி பிடிக்கணும். எங்களுக்கு இருக்கிற சவால் என்னென்றால் தமிழரசு கட்சி செம்மணியை வேறுபடுத்தி வந்து பார்க்குது. தமிழரசு கட்சி வந்து அனுரகுமார திசாநாயக்குக்கு செம்மணி தொடர்பாக வந்து எழுதியிருக்கிற கடிதத்தில் வந்து செம்மணி விஷயத்தில் வந்து அரசாங்கம் நடத்துகிற இந்த விசாரணைகளுக்கு வெறுமனே சர்வதேச மேற்பார்வை இருந்தால் போதும் என்ற அளவுக்குத்தான் கொண்டு போயிடும். நாங்கள் சொல்கிறோம் சர்வதேச குற்றவியல் விசாரணை வந்து செம்மணியை உள்வாங்கி பின்னுக்கு இனப்பிரச்சனை தொடங்கின கால் வரைக்கும் பின்னுக்கு போகணும் என்றதான் எங்களோட கோரிக்கையாக இருக்கும். அப்போ அரசியல் தரப்புகள் வந்து அதில் மிக உறுதியாக இருக்கும். சட்டத்தரணிகள் அந்தந்த நேரத்தில் வந்து அந்தந்த நேரத்தில் வந்து நடக்கிற விஷயங்களை வந்து கையாழ்ந்து ஒரு ஒரு நம்பகத்தன்மையை உறுதிப்படுத்துறதுக்கும் வந்து மற்றது அந்த சாட்சியங்களை வந்து கவனமாக பாதுகாப்பாக வந்து பதிவு செய்கிறதுக்குரிய தேவைகளை வந்து பூர்த்தி செய்கிறதுக்கு அவர்கள் அந்தந்த நேரம் வந்து தங்களோட கருத்துக்களை சொல்லலாம். ஆனால் அரசியல் கட்சிகள், அரசியல் தலைமைகளுக்கு அதை தாண்டின ஒரு படத்துக்கு ஒரு ஒரு அழுத்தத்தை கொடுக்கணும். அதுதான் எங்களோட பணி. சட்டத்தரணிகள் வந்து தங்களோட வேலையை பார்க்கலாம். அந்தந்த நேரத்துக்கு அந்த அகழ்வுகள் நடக்கிற இடத்துல வந்து என்ன செய்யணுன்றது அவர்களுக்கு நாங்கள் அதை விடலாம். ஆனால் ஒட்டுமொத்தமாக இந்த படத்தில் வந்து நாங்கள் செய்ய வேண்டிய விஷயத்தை அரசியல் தலைவர்கள் மட்டும்தான் அதை செய்யலாம். அது தமிழரசு கட்சி வந்து அதில் வந்து சறுக்கு மாறாக வந்து ஒரு உள்ளக விசாரணைக்குள்ளே வந்து செம்மணியை கொண்டு போய் முடக்கிறதுக்குரிய வேலையை தான் செய்யுது. இதில் தான் நாங்கள் தமிழரசு கட்சியையும் வந்து நாங்கள் இந்த சர்வதேச குற்றவியல் விசாரணை என்ற விஷயத்தில் வந்து நாங்கள் பொதுவாக எழுதின கடிதத்தில் வந்து அவர்களையும் எப்படி என்றாலும் வந்து அவர்களை உள்வாங்க வேண்டும். அப்போ தான் அவர்கள் இந்த சருகாமல் வந்து இதை நாங்கள் கொண்டு போக உண்மையிலே வந்து பாதிக்கப்பட்ட மக்கள் நீதி அடைவதென்றா வந்து போக வேண்டிய பாதைக்கு குறுக்கா ஓடாமல் நாங்கள் உறுதிப்படுத்தலாம் என்றதுக்காகத்தான் நாங்கள் அவர்களையும் உள்வாங்கிறதுக்கு வந்து கஷ்டப்படுறோம்.